ஒரு வாரம் காட்சி தெரியுது, ரெண்டாவது வாரம் தெரிய மாட்டேங்குது. எவ்வளோ நேரம் தெரியும்?
ஆமா, என்ன காட்சி தெரியுது? யோகங்கள் பண்ணும் பொழுது, தவம் செய்யும் பொழுது, dhyanam பண்ணும் பொழுது உள்ள ஒரு காட்சி கிடைக்குது, பிறகு மறுநாள் அது கிடைப்பதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ விளக்குல எண்ணெய் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் தீபம் எரியும் இல்லையா? இதானா உண்மை? உண்மையா இல்லையா? ஆமா, அது கூட யோசனையா இருக்கா? சொல்லுங்க, இருக்கா இல்லையா? அதான உண்மை. அது போல உடம்பில் சுக்கிலம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் காட்சி கிடைக்கும், பிரகாசம் உண்டாகும். அந்த பிரகாசம் மறுநாள் வரலன்னா என்ன அர்த்தம்? மறுபடியும் நீங்க என்ன பண்ணணும்? தவத்தில் இறங்கணும். அதற்கு தகுந்தாறு போல உடலை பக்குவமாக பேணி காக்க வேண்டும். அப்படி இருந்தாதான் யோக காட்சிகள் கிடைக்கும். என்ன கிடைக்கும்? ஆமா, ஒரு நாள் தோன்றியது மறுநாளும் தோன்றும். இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு முறை தோன்றும். சிலருக்கு யோக காட்சி எப்படி தோன்றும்னா, உடல் தகுதிக்கு தக்கவாறு நல்லா தினமும் தோன்றுதுன்னா அவருடைய உடல்நிலை நல்ல பக்குவமா இருக்குன்னு அர்த்தம். வாரத்துக்கு ஒரு முறை தோன்றுதுன்னா சாதாரணமாக நன்னிலையில் இருக்காருன்னு அர்த்தம். 15 நாளைக்கு ஒரு முறை தோன்றுதுன்னா மந்த தரம்னு பேரு. என்ன தரம்? மந்த நிலை அப்படின்னு பேரு. அப்போ உடலை தீபத்திற்கு ஒப்பாக ஒரு விளக்க பாதுகாக்கிற மாதிரி பாதுகாத்தீங்கன்னா ஒளி பிரகாசம் எப்பொழுதும் இருக்கும், தோன்றும். வேற
தூக்கத்துல என்ன மாற்றம் இல்லை. சமாதியில என்ன மாற்றம் இல்லை.
இல்ல, தூக்கத்தில் இருப்பது அன்கான்சியஸ். நல்லா தெரிஞ்சுக்கங்க. நினைவு உறக்கத்துல சாதாரணமா தூங்கும் பொழுது உறக்கத்தில் இருப்பது தன்னிலை மறந்த உறக்கம்னு பேர் அதுக்கு. தன்னிலை மறந்த உறக்கம். ஆனா யோகத்திலேயோ தியானத்திலேயோ இருக்கும் பொழுது ஒருவனுக்கு உறக்கம் வருதுன்னா தத்துவங்கள் உறங்கும். என்ன உறங்கும்?
தத்துவங்கள் உறங்கும், தான் இருப்பது தெரியும். அது கான்சியஸ் ஸ்லீப். அதுக்கு பேர் என்ன? ஆமா, நிலை உடைய உறக்கம், தன் நிலை மறந்த உறக்கம் அப்படின்னு ரெண்டு நிலை இருக்கு. ரெண்டுமே ப்ராக்டிஸ் பண்ணாதான் வரும். இது ப்ராக்டிஸ் பண்ணாமலே வரும். சாதாரண தூக்கம் ப்ராக்டிஸ் இல்லாமலே வரும். ஆனால் இது பயிற்சி பண்ணாதான் வரும், இல்லைன்னா வராது. வேற.